Hello students, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா 10th Tamil முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இது இயல் 1 முதல் 9 வரை இருக்கிற முக்கியமான வினாக்கள். சிறுவினா, நெடுவினா, குறுவினா எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் கலைச்சொல் அறிவோம், பாநாயம் பாராட்டுக, இந்த மாதிரி தமிழ் எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இதில் இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து வினாக்கள் மற்றும் பதில் இயல் 1 முதல் 9 வரை அது போடுறோம், அதையும் பார்த்துக்கோங்க. எப்படி ஆன்சர் பண்ணால் எப்படிலாம் மார்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ. இது வந்து கலைச்சொல் அறிவோம். இது வந்து இயல் 1 முதல் 9 வரை இருக்கிற முக்கியமான வினாக்கள், குருவினா, நெடுவினா, சிறுவினா எல்லாமே இருக்கும். சொல்லும் பொருளும். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு தேவையான எல்லா இம்பார்ட்டன்ட் வீடியோவும் இந்த சேனலில் அப்டேட் பண்ணுறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, all the best.